கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம். நாம் தொடர்ந்து பேதுருடைய வாழ்க்கை வரலாற்று சரீரத்தை வேதத்தின் அடிப்படையிலே கற்றுக்கொண்டோம். தொடர்ந்து அவருடைய உபதேசம் என்ன, பரிசுத்த ஆவியானவர் அவரோடு பேசின காரியம். நெறிந்த நாணலை போல் இருந்த பேதுருவை கற்பாறையாய் கர்த்தர் மாற்றினார். அந்த கற்பார்வை கற்பாறை எப்படிப்பட்டது என்பதை, அவருடைய வாழ்க்கை எப்படி மாறினது என்பதை அவர் மூலமாய் கர்த்தர் பேசினது. ஏன்னா அவர் அனுபவிச்சதான் எழுத முடியும். ஒரு மனிதன் தான் அனுபவித்த காரியத்தை தான் அவன் எழுத முடியும், அனுபவிக்காத காரியத்தை எழுத முடியாது. அவை பரிசுத்த ஆவியானவர் அவர் அனுபவத்தோடு கூட அவரோடு பேசினபடினாலே அவர் உபதேசத்திலே எந்த அளவுக்கு சிறந்தவராக இருந்தார், மேன்மை உள்ளவராக இருந்தார் என்பதை அவருடைய நிருபத்திலிருந்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிப்போம் ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்கணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நீர் பெரியவர், நல்லவர். ஆண்டவரே, இப்பொழுது வேதவசனம் தியானிக்க இருக்கிறோம். இந்த வேதத்தின் காரியங்களை அடியேனுக்கு கற்றுத்தார். அடியேனோட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால், கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் கீழ்கண்ட சீர்திருத்தத்தை செய்யுங்கள். அப்ப வந்திருக்கிற நீங்கள் யாவரும், வசனத்தை கேட்கிற யாவரும் கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை அறிந்து கொண்டீர்கள். கர்த்தர் தயை உள்ளவர். கர்த்தர் நம்ம மேல தயவாக இருக்கிறார். அவர் தயவாக இருக்கிறபடினாலே தான் அவருடைய சத்திய வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலே வளரும்படியாக நமக்கு அனுமதி தந்திருக்கிறார், அனுக்கிரகம் புரிந்திருக்கிறார். ஒரு கொர்நேலியுவோ ஒரு எத்தியோப்பிய மந்திரியோ அவர்கள் பிதாவாகிய தேவனை அறிந்து கொண்டாலும் தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவில்லாதபடினாலே தேவதூதரை கொண்டு தேவ ஊழியரை கொண்டு அவர்களுக்கு இயேசுவின் பக்கமாக திருப்பினதையும் அவர் ஞானஸ்நானம் பெற்று கர்த்தருடைய மந்தையிலே சேர்க்கப்பட்டதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அது தேவ தயவு. அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் அவர் வந்து உருவமில்லாதவராய் இருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது அவருடைய சாயலே நாம் இருக்கிறோம். அப்ப அவரை பார்க்க முடியாவிட்டாலும் அவர் தந்த சாயல் நம்மிடத்தில் இருக்கிறபடினாலே நம்ம சாயல்ல தான் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அப்ப தேவன் தயை உள்ளவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அறிந்ததுண்டான அப்படிப்பட்ட ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குறுதலையும் ஒழித்துவிட்டு. அல்லேலூயா. எத்தனை காரியம்?
அல்லேலூயா.
சகலவித துர்க்குணம், சகலவித கபடு, வஞ்சகம், பொறாமை, சகலவித புறங்கூறுதல், ஐந்து விதமான கெட்ட குணங்கள் உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடாது. துர்க்குணம், நம்மகிட்ட துர்க்குணம் கிரியை செய்கிறதா என்பதை நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நற்குணம் என்றால் என்ன, துர்க்குணம் என்றால் என்ன என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில நேரங்கள் நரி ஊளையிடுகிறதை பார்த்திருக்கிறோம். இந்த நரி தன்னை அறியாமலே ஊளையிட்டு விடும், பிறகுதான் யோசிக்கும். அல்லேலூயா. அதுபோல தன் அறிவில்லாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் சகலவித துர்க்குணத்தை வெளிப்படுத்திவிட்டு சும்மா இருப்பீர்கள். தாவீது ராஜா ஒரு நாள் அப்படித்தான் சகலவித துர்க்குணத்தை வெளிப்படுத்திவிட்டு சும்மா இருந்தான். கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு பேசி அவனை எச்சரித்தார், அவனுக்கு சில தண்டனைகளை கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப சகலவித துர்க்குணத்தையும், என்னெல்லாம் துர்க்குணமான வாய் வார்த்தைகள், இருதயத்தின் நினைவுகள், சிந்தனைகள், நினைவுகள் எல்லாவற்றையும் துர்க்குணம் என்ன இருக்கு என்று கண்டு அவனை ஒழிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப நற்குணசாலியாக நீங்கள் இருக்க வேண்டும். நற்குணசாலிகள் பேச்சில, செயல்ல, பார்வையில, பழக்கத்துல, வழக்கத்துல எல்லாவற்றிலும் நீங்கள் நற்குணசாலிகளாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பழகும் போது நீங்கள் நற்குணசாலிகள் என்பதை நிரூபிக்க வேண்டும். நீங்க ஒருவேளை வீட்டுக்குள்ள இருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தால் நற்குணசாலிகள் தான். ஆனால் உங்கள் பெற்றோர்கிட்ட, உங்க பிள்ளைகள்கிட்ட இல்ல கணவர் மனைவிட்ட, எப்படிப்பட்ட சூழ்நிலையில மற்ற உறவினர்கிட்ட, நம் நண்பர்கிட்ட, அந்நியர்கிட்ட நீங்க எப்படி பழகுறீங்க என்ற இடத்தில் தான் நீங்கள் நற்குணத்தை வெளிப்படுத்த வேண்டிய இடம். அல்லேலூயா. அவரை வெளிப்படுத்துகிற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்ப சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடு, கபடம், கபட நாடகம் என்று சொல்வார்கள். கபடான காரியம். நேரம் உண்மையை உண்மைன்னு சொல்லாம, அத பொய்ய பொய்யன்னு சொல்லாம, அத கபடமா நாடகம் ஆடி கூட கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்றது. அல்லேலூயா. இது சாத்தானுடைய வஞ்சகத்தை தெரிந்தும் செய்வார்கள். சிலரை பயன்படுத்தி இந்த கபட நாடகம் நடக்கும். சில அறியாமலே கபட நாடகத்தில் நடித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவங்க வெளியே வரணும். ஆனா வேதம் சொல்லுகிறது, தவறான வழியில் நடந்தால் தண்டனை உங்களை தேடி வரும். அல்லேலூயா. நீங்கள் வெட்கப்படுவீர்கள்.
Hallelujah.
வெட்கப்படும்படியான காரியம் நடக்கும். அப்ப கபடா இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சாயலை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். அவரை போல பேசி நீங்கள் பழக வேண்டும். கபட நாடகம், கபடத்தையும் வஞ்சகங்களையோ, வஞ்சகமான எண்ணங்கள். என்றாவது ஒரு நாள் இவர்களை பழி தீர்த்து விடுவேன், என்றாவது ஒரு நாள் இவர்களை ஒழித்து கட்டி விடுவேன் என்று வஞ்சகமான வார்த்தைகள், மற்றவர்கள் கெடும்படியான வார்த்தைகள், மற்ற கெடுக்கிற காரியங்கள். நிறைய பேர் சாப்பாடு வாங்கி தர மாட்டாங்க. ஆனா பீடி, சிகரெட்டு, கஞ்சா, மது போதையான வஸ்துக்களை வாங்கி கொடுப்பாங்க. நான் கெட்டது போல நீயும் கெட்டுப்போ. அல்லேலூயா. அப்படிப்பட்டதான கபடு காரியங்கள், அப்படிப்பட்ட காரியத்தை நாம் வெறுக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
பொறாமை, பொறாமையான காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பொறாமையான எண்ணத்தை அந்த பிசாசு உள்ள இருந்து கொண்டு நம்மளை தூண்டுகிறவனாய் இருக்கிறான். ஆண்டவரை எல்லாரையும் பார்க்கிற பொழுது, அவர்கள் வளர்ச்சியடைந்த பொழுது, அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற பொழுது நாம பொறாமை இல்லாதவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. சில ஆரோக்கியமான போட்டிகள் இருக்கலாம்.
Hallelujah.
அந்த பொறாமை என்பதை ஒழித்து கட்டிவிட்டு நாம் இப்படி செய்தால் நலமா இருக்குமா என்று யோசிக்கலாம். அல்லேலூயா. அதை பற்றி தவறில்லை. அது பொறாமையா இருந்து அவர்களை பகைத்து விரோதித்து போட்டிக்கு ஒரு காரியத்தை நிறைவேற்றி விடுவார்கள். அல்லேலூயா. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஜனங்கள்ட்ட நானா போட்டிக்கான காரியம் இருந்தாலும் மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. அல்லேலூயா. பொறாமை என்பதை நாம் கண்டுபிடிக்கணும். ஆரோக்கியமான போட்டி என்பது வேற, பொறாமை என்பது வேற. பொறாமை எடுத்த உடனே ஒரு ஆவி பொறாமைப்படுத்தி விட்டு அவன் அமைதியாக இருப்பான். நாம ரொம்ப சஞ்சலப்படுவோம். அல்லேலூயா. நாம் ஆண்டவருக்கு பிரியமாக ஆண்டவருக்கு சாட்சியாக ஆண்டவர் வசனத்தை கை கொள்ளாதபடினால இப்படிப்பட்ட துர்க்குறி எனக்குள் உண்டாகிவிட்டது என்று சொல்லி நாம் சஞ்சலப்படுகிற சூழ்நிலை இருக்கிறது. எனக்குள் இப்படிப்பட்ட எண்ணம் எப்படி வந்தது என்று கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப எதிராளிய சாத்தான் மறைந்திருந்து கொண்டு பொறாமையான எண்ணங்களை உருவாக்குறார். சிலருக்கு பொறாமைப்படுகிறதே தெரியாது, நாம தான் பொறாமைப்படுதுன்னு சொல்லி தன்னிலை அறியாம சில தீமைகளை மற்றவர்களுக்கு செய்து விடுவார்கள், இல்லை தங்களுக்கு தாங்களே தீமைகளை செய்து விடுவார்கள். பொறாமை, பொறாமை ஒரு எலும்புருக்கி என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சகலவித புறங்குறுதலையும் ஒழித்துவிட்டு, புறங்குறுதல் ஒரு செய்தியாக ஜனங்களுக்கு சொல்லலாம், ஆனா புறங்குறுதலாய் சொல்லக்கூடாது. இங்க உள்ள காரிய ரகசியத்துல அங்க சொல்லிட்டு, அங்க உள்ளதெல்லாம் இங்க சொல்லிட்டு இப்படி புறங்கூறி திரிதல். அல்லேலூயா. புறங்கூறுதல் கூடாது. அப்படி செய்வதனாலே மறுபடியும் அவர்கள் வந்து விசாரிக்கும் பொழுது நாம மாட்டிக்கொள்வோம். அல்லேலூயா. நாம இங்க உள்ளதை அங்கேயும் அங்க உள்ளதை இங்கேயும் சொல்லி புறங்கூறிட்டு இருந்தா அங்க போய் மேட்டர் மாற்றி அவங்களே வந்து கேள்வி கேட்டு நம்மளை நோஸ்கட் பண்ணி விடுவார்கள். ஆகவே அந்த புறங்கூறுதல் வேண்டாம், ஒழித்து விட்டு. அப்ப ஐந்து விதமான குணங்களை ஒழித்து விட. யார் ஒழித்துனோ? கர்த்தருடைய தயை பெற்றவர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் சத்திய வசனத்தை கீழ்ப்படிய பண்ணும்படி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினவர்கள். இந்த ஐந்து விதமான தீமையான கிரியைகள் உங்களை வாழ்க்கை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை அடுத்து சொல்லுகிறார், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இதுக்கு இந்த கெட்ட குணத்தை ஒழிச்சு கட்டணும்னா சும்மா முடியாது. ஒண்ணு ஜெபிச்சுட்டே இருக்கணும், அடுத்து வேதவசனம் வாசித்துக் கொண்டே இருக்கணும். இந்த ஐந்து தீமையான கிரியை நம்முடைய ஆத்மாவை கெடுக்காதபடிக்கு, நம்முடைய ஜீவியத்தை கெடுக்காதபடிக்கு, நம்முடைய மேன்மையை கெடுக்காதபடிக்கு இந்த ஐந்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் பேதுரு ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல. புதிதாய் பிறந்த குழந்தைகள் இல்ல, மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவம், மறுபடியும் ஆண்டவருக்குள்ள பிறந்திருக்கீங்க. நீங்க புதிதாய் பிறந்த குழந்தைகள், நீங்க வளரணும், ஆவிக்கேற்றவர்களாய் வளரணும். அல்லேலூயா. ஆவிக்குரிய ஜீவியத்துல நீங்க வளரணும்னா வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீங்க குழந்தைகள் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால். அல்லேலூயா. திருவசனம் களங்கமில்லாத ஞானப்பால். இந்த பைபிள் வசனங்கள் களங்கமில்லாத ஞானப்பால். அல்லேலூயா. ஆவிக்குரிய பால்.
ஞானம், களங்கம். ஒரு பால்ல இப்போ பொதுவா பால் விற்கிறாங்க, அவங்க பால்ல என்ன பண்றாங்க, தண்ணியை ஊத்திடுறாங்க. அடுத்தது மாவு, பால் பவுடரை கொண்டு வந்து அதில் கலக்கிடுறாங்க, கலக்கி அப்படியே வித்துருந்தாங்க. அல்லேலூயா. அப்படி இல்ல, களங்கம் இல்லாத, குறை இல்லாத, குற்றம் இல்லாத ஞான பாலாகிய திருவசனத்திலே அல்லேலூயா வாஞ்சையா இருக்க வேண்டும். திருவசனத்தின் மேல வாஞ்சை இருக்க வேண்டும். நீங்க வசனத்தை மாறி மாறி படிச்சு எல்லாம் மனப்பாடம் பண்ணணும். ஏன்னா நீங்க வசனத்தை படிச்சுட்டு போன உடனே எதிராளி பிசாசானவன் வேதமே சொல்லுகிறது, வழி அருகே விதைக்கப்பட்ட விதைகள் பறவைகள் கொத்திக்கிட்டு போயிரும். அப்ப எதிராளி நீங்க எப்படிப்பட்ட ஆவிக்குரிய அனுபவம் இருந்தாலும் நீங்க வேத வசனத்துல வாஞ்சையா இல்லாவிட்டால் நீங்க படித்த ஒன்று ரெண்டு நல்ல வசனத்தை மனம் திரும்பக்கூடிய நீங்க தியானம் பண்ண வசனத்தை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி அந்த வசனத்தை மறக்கும்படியாய் செய்து விடுவான். அந்த வசனத்தை களவாண்டு கொண்டு போவதற்கு எதிராக பிசாசானவன் துடிப்பா இருப்பான், நம்மளை நோக்கம் பண்ணிட்டே இருப்பான். அவன் சத்துரு வேற எங்க இல்ல, நம்ம பக்கத்துல, நம்ம ரத்தத்துல மாம்சத்து பக்கத்துல இருக்கிறான். நியர்பை, ரொம்ப நியர், வேற எங்க இல்ல, நம்ம ரத்தத்துல பக்கத்துல, நம்ம மாம்சத்து பக்கத்துல தான் உட்கார்ந்து இருக்கிறான். எதிராளி எங்க உட்கார்ந்து இருக்கிறான்? நம்மளை கவனிக்கிற பிசாசு நம்ம பக்கத்திலே இருக்கிறது. அங்க ஒரு ஒரு அடி கூட டிஸ்டன்ஸ் இல்ல, ஒரு மில்லிமீட்டர் கூட டிஸ்டன்ஸ் இல்ல. அந்த அளவுக்கு நம்முடைய எதிரி உட்கார்ந்து நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. லேலுயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப திருவசனமாகிய களங்கமில்லா ஞானத்தின் மேல் வாஞ்சையா இருக்க வேண்டும். வசனத்தை ஏத்தி ஏத்தி வச்சு அதை பேசி பேசி ஆண்டவரை சாட்சியாய் வாழ்ந்து சாட்சி சொல்லி வாழ்ந்து அப்படியே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறோம். எல்லா எல்லா சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ கொஞ்சம் அனுகூலங்களோ ரொம்ப அனுகூலம் ஆண்டவருக்காக பேச வாஞ்சையா இருக்கணும். வேத வசனத்தை வாசித்து அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு வாஞ்சையா இருக்கணும், தாகமா இருக்கணும். அப்படி நீங்கள் தாகம் உள்ளவராய் இருந்தாதான் எதிராக சத்துருவை நீங்க மிதித்து துவைத்து எடுத்து விடுவீர்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு வளருகிற பொழுது சாத்தான் நீங்கள் மிதிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விட கர்த்தர் உங்களை ஜெயத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக இது ஒரு சத்தியம். அடுத்த சத்தியத்தை பார்க்கிறோம். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாய் அவரிடத்தில் சேர்ந்தவர்களாய் நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா.
அப்ப மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும், மனுஷரால் தள்ளப்பட்டது. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில, யூத மக்கள் மத்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணா, உபதேசம் பண்ணா, அற்புதம் செய்தா, அதிசயம் செய்தா, ஊழியத்துக்கு ஆள் அனுப்புனா, இவரும் திறம்பட எல்லா ஊழியங்களையும் செய்து முடித்தார். ஆனா ஜனங்கள்ல கொஞ்சம் பேர் தான் அவரை ஏற்றுக்கொண்டார்கள், மெஜாரிட்டியான ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப இங்க வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் தள்ளப்பட்டதாயினோ. அப்போ பிசாசு உள்ளத்துல இருக்கிற வரைக்கும் ஆண்டவர் இயேசு பக்கம் வராதபடிக்கு இயேசுவை தள்ளிட்டு அந்த மனிதர்கள் அப்படியே ஆண்டவரை விட்டு கடந்து போகிறதை பார்க்கிறோம். இந்தியாவிலும் கூட எத்தனையோ முறை சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுதும் இயேசுவை பற்றி நல்ல ஆணித்தரமாய் சொல்லிய போதும் அந்த இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு அவங்க பாட்டுல போறாங்க. எதிராக பிசாசு அவர் உள்ளத்துல இருந்து பொய்களால் நிரப்பி விடுகிறான். பொய்களால் நிரப்புகிற ஒரு அனுபவத்தை இந்தியாவில பார்க்கிறோம். அல்லேலூயா. பலவித காரியங்கள்ல பல சினிமா மோகம் மற்றும் மற்ற காரியங்கள், மற்ற அரசியல், மற்ற காரியங்கள் எல்லா பொய்யான காரியத்தினால ஜனங்களுடைய இருதயத்தை, சிந்தனையை, வாயை பொய்களால் பிசாசுகள் நிரப்புகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தான் தள்ளப்பட்டது. இயேசு கிறிஸ்து எங்களுக்கு வேண்டாம் என்று தள்ளப்பட்டதாயினும் அவர்கள் தள்ளினாலும் கண்கள் திறக்கப்பட்டதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாய் அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்கள். அல்லேலூயா. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது விலையேறப்பட்டதுமாய் ஜீவனுள்ள கல். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டது விலையேறப்பெற்ற கல், ஜீவனுள்ள கல். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தேவனால், தேவன் நமக்கு தந்த இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட கல். அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்கள் அந்த விலையேறப்பட்ட கல்லை சேர்ந்த நீங்க எப்படி இருக்கணும்? விலையேறப்பட்ட கல்லாய் மாற வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜீவனுக்கேற்ற ஆவிக்கேற்ற ஜீவனுள்ள கல், அந்த விலையேறப்பட்ட கல்லோட நாமளும் சேர்ந்து விலையேறப்பட்ட கல்லாகி ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்த வேண்டும். ஆவிக்கேற்ற பலிகள், துதி ஸ்தோத்திரங்கள், ஆராதனைகள், நற்குணங்கள், அப்படியே வரங்கள், வல்லமை எல்லாம் கிரியை செய்து கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதித்து அவருக்கு நாம பலிகளை செலுத்த வேண்டும். ஆவிக்கேற்ற பலிகள். அல்லேலூயா. ஆவிக்கேற்ற பலிகளை ஆண்டவருக்கு செலுத்த கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அவருக்கு ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு இப்படிப்பட்ட ஆசாரிய கூட்டமாய் நீங்கள் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆசாரிய கூட்டம்.
அப்போ இந்த பழைய ஏற்பாடு காலத்தில் ஆசாரியர்கள், லேவியர், லேவி கோத்திரத்தில் ஒரு பகுதியை கர்த்தர் ஆசாரிய கூட்டமாய் மாற்றினார். அவர்களை விசேஷப்படுத்தி முக்கியமான தேவாலய பணிகளை செய்தார்கள். மற்ற மற்ற எடுபடி வேலைகளை லேவி கோத்திரத்தார் செய்தார்கள் ஊழிய பணியிலே. ஆனா இப்ப அப்படி இல்லை. ஊழியக்காரராயினும் விசுவாசிகளாயினும் இரண்டு தரு தரப்பாரும் சேர்ந்து ஜீவனுள்ள கல், அந்த விலையேறப்பட்ட கல்லோடு சேர்ந்து ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா. அப்ப விசுவாசியும் தேர்ந்தவர்களாக இருக்கணும், எக்ஸ்பர்ட் ஆயிரணும். அல்லேலூயா. பிரிசில்லா ஆக்கிலா போல ஊழியக்காரர்களை திருத்தக்கூடிய அளவுக்கு, சரிப்படுத்தக்கூடிய அளவுக்கு விசுவாச மக்களும் தேர்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டு கூட்டத்தை சேர்த்துத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா. நீங்க ஆசாரிய கூட்டமாய் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆகவே கர்த்தரை கர்த்தருக்கேற்ற ஆவிக்கேற்ற பணிகளை நாம் எல்லாருமே சேர்ந்து செலுத்தணும். அதான் சபையில வந்து ஊழியக்காரரும் விசுவாச மக்களும் சேர்ந்து ஆசாரிய கூட்டமாய் மாறி கர்த்தருக்கு ஆவிக்கேற்ற பணிகளை செலுத்தும்படியாக கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்தாய் பார்க்கிற பொழுது, அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனிலே வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப விலையேறப்பட்ட கல் சீயோனிலே வைக்கப்பட்டிருக்கிறது. சீயோனிலே, திருச்சபைகளிலே, இல்ல தேவாலயத்திலே, இல்ல தேசத்திலே உயர்த்தப்பட்ட சீயோன் என்பது ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம். அந்த இடத்துல, முக்கியமான இடத்துல, தேசத்தின் முக்கியமான இடத்துல, பரலோகத்திலே சீயோன் இருக்கிறது, பூமியிலும் சீயோன் இருக்கிறது. தேவன் வாசம் பண்ணும் இடம். அந்த இடத்துல விலையேறப்பட்ட கல்லாய் இயேசு இருக்கிறார். அவர் விலையேறப்பட்ட கல்லாய் இருக்கிறார் இந்த வேதம் சொல்லுகிறது. அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிற வெட்கப்படுவது என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்து மேல நாம விசுவாசமாயிருந்தா நாம வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், நாம் கனமடைவோம், நாம் மேன்மை அடைவோம், நாம் உயர்த்தப்படுவோம். அல்லேலூயா. ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்னு, பாவத்தோட பாவத்தை உதறி தள்ளணும். அல்லேலூயா. பாவத்தை உதறி தள்ளி எனக்கு பாவம் என்றால் என்னவென்று தெரியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நம்மை பரிசுத்த ஆவியை நிரப்பி பரிசுத்தவனாய் வைத்திருக்க கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவர்கள் அல்லேலூயா வெட்கப்படுவதில்லை, அவர்கள் மேன்மை அடைந்து கொண்டே இருப்பார்கள். கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்பதை நாம நடக்கிற சம்பவத்தை வச்சு பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பட்டதும் கீழ்ப்படியாதவருக்கோ வீட்டை கட்டுவதால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல் அந்த கல் இடதுக்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று. அல்லேலூயா.
அப்ப விசுவாசிக்கிற நமக்கு அது விலையேறப்பெற்ற கல். ஆனா சீயோனில் வைக்கப்பட்ட கல் யாருக்கு இடரலா இருக்குன்னா, இங்க வேதம் சொல்லுகிறது, விசுவாசியாதவர்களுக்கு, இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவர்களுக்கு அந்த மூலைக்கல் எப்படிப்பட்டதா இருக்கின்றா? இடறதுக்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கு ஏதுவான கண்மலையும் ஆயிற்று. அதை பார்த்து இடறிடுவாங்க. இயேசுவை பார்த்து இடறுகிறவர்கள், விழுகிறவர்கள் கண்மலையிலே விழுந்துருவாங்க. அல்லேலூயா. அந்த கண்மலையை பார்த்து விழுந்துருவாங்க. அல்லேலூயா. அவர்கள் எல்லாம் சாதாரண ஆட்கள்ல உலக ஆசை பிடிச்சவங்க. அல்லேலூயா. உலகத்துல மேன்மையாக வாழ வேண்டும், இல்ல பொருளாசை மிக்கவரா இருக்கணும், இல்ல டாம்பிகமா இருக்கணும், இல்ல பெருமையா வாழணும், இல்ல உலகத்திலே எல்லா ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், உலகத்திலே சுகபோகமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் அந்த விழுகிறவர்கள். அல்லேலூயா. இடருக்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கேன கண்மலையுமாய் அந்த இயேசு மாறுவதற்கு காரணம் என்ன? இயேசுவுடைய கொள்கை, உபதேசங்களை இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னிச்சையாய் செயல்பட ஜனங்கள் அங்கே விழுவார்கள். அவர்கள் எழும்ப முடியாது. அல்லேலூயா. அவர் அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். நித்திய ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள் வசனத்தை ஏற்றுக்கொள்வதாக பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கை சொல்லியிருக்கிறார். இங்கே சொல்லப்பட்டது இந்த விழுவதற்காகவே நியமிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி வேதம் அறுதியிட்டு சொல்கிறது. அல்லேலூயா. அப்ப விழுவதற்கு எதுவான சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது. அப்ப எல்லாரும் ஆண்டவர் மேல விசுவாசமா இருக்கணும். அப்ப அப்படி விசுவாசிக்கத்தக்க ஜனங்கள் இந்த மக்கள் கூட்டத்தில் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் பார்த்து நாம சுவிசேஷம் அறிவிக்கிற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை பறைசாற்றுகிற பொழுது, இயேசுவை மகிமைப்படுத்துகிற பொழுது, அவருக்கு வந்தால் உங்களுக்கு விடுதலை உண்டு, மேன்மை உண்டு, ஆசீர்வாதம் என்று சொல்லுகிற பொழுது இந்த ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ளே வருவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். திருவசனத்துக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாட்டா நாம இடறிடுவோம். இடர்னா ஏசப்பா பக்கத்துல வர முடியாது. அப்ப வசனத்தை மனப்பாடம் பண்ணா மட்டும் காணாது, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அல்லேலூயா. என்று உங்களுக்கு கொடுக்கிற சத்தியம் என்னது? வசனத்தை படிச்சு மனப்பாடம் பண்ணது மாத்திரமல்ல, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் மேற்படி. அவளுக்கு வெட்கம் இல்லை, அவளுக்கு ஆசீர்வாதம் உண்டு. நாம மனம் திரும்பணும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.